வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சரிகமபால இறுதிப் போட்டிக்கு போகிறத வாய்ப்பை iniya அவங்க தவற விட்டிருந்தாலும் இப்போ ஒரு நியூ ப்ராஜெக்டில் அவங்க கமிட் ஆயிருக்காங்க. அதுவும் நடிகையும் iniya அவங்களோட அம்மாவுமான devayai அவங்களுடைய சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பு அவங்களுக்கு கிடச்சிருக்கு. iniya அவங்க பல இடங்களில் சொல்லும்போது நடிக்கிறது எனக்கு ரொம்பவும் பிடிக்கும், பாடுறதும் பிடிக்கும், பின்னணி பாடகியாகவும் ஆகணும், அதே போல் நடிகையாகவும் ஆகணுன்றது தான் என்னோடய ஆசைன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் முதல் முறையாக devayai அம்மா அவங்களுமே இவங்களும் சேர்ந்து ஒரு புது ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நகை விளம்பரம். இந்த விளம்பரத்தில் devayani iniya இருவருமே சேர்ந்து நடிச்சிருக்காங்க. கூடிய விரைவில் இந்த விளம்பர வீடியோக்கள் டிவி மற்றும் சினிமா தேட்டர்களில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்து சினிமா வாய்ப்புகளுமே iniya அவங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணுன்றது தான் எங்களோட வாழ்த்துக்களுமே. அதுவும் devayani அவங்களுடைய சேர்ந்து இவங்க இருவருமே நடித்தா பிக் ஸ்க்ரீனில் வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிகமபால வெற்றி பெற்ற எல்லோருக்குமே iniya அவங்க தங்களோட வாழ்த்துக்களையுமே சொல்லியிருக்காங்க. உண்மையிலுமே ரொம்பவும் ஜென்யூனான, ரொம்பவும் பலருக்கும் பிடிச்ச ஒரு கேரக்டராக iniya அவங்க இருக்காங்க. அவங்க மென்மேலும் வளரணும்னு தான் எங்களோட tamil சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.